பெங்காலூர், பெங்காலூர், பெங்களூர்ல பெங்களூர்ல இருந்து என்னைக்கு அவன் வந்து எப்ப வாய்ச்சிட்டு போறது?
அதானே
பெங்களூர் நம்ம ஆத்தங்குடி கல்லு ஃபேமஸ் இல்ல, டைல்ஸ் கல்லு, ஆத்தங்குடி கல்லுன்னா ஃபேமஸ்.
பெங்களூர் பெங்களூர்
அந்த ஆத்தங்குடி பெங்களூர் துரைராஜ் அவர்கள் ஆல்ரவுண்ட் சித்து தன்னுடைய இணைய காரணத்தால் மக்களுக்கு நல்ல பல கருத்துக்களை எடுத்து சொல்ல காத்திருக்கின்றார்.
செல்போன் இல்லாத ஒரு மனிதன் பேசுறவங்க செல்லு,
புரியல இந்த அலோ அலோன்னு.
அது இல்லாத ஒரு மனிதன்.
ஆமா, செல்போன் எல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு அவன் மனுஷங்கிற லிஸ்ட்லயே வரமாட்டான்.
அந்த செல்போன் பலருடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் சீரழிக்கு என்பதை பற்றி எனது சொந்த பாடலா ஒரு பாடல்.
I objection your honour.
Mister Vandumurugan, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
Cellphone வாழ்க்கை சீரழிக்குன்னா நாங்க என்ன கிறுக்கு போயலா?
ஏன்
ஏன் உன் செல்போனை கொண்டு தண்ணிக்குள்ள போட்டு வாங்க, அப்ப நீ மட்டும் எதுக்கு வச்சிருக்க?
என்னது?
ஊருக்கு தான் உபதேசமா? பத்து நிமிஷம் செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சுன்னா பதறே அந்த மாலு. ஐயோ அண்ணே மண்டையை போட போதுனே செல்லு, மைக் செட்டு காட்ட கெஞ்சுறேன், ரெண்டு வாண்டி ஏற்றிக்கிறேனே ரெண்டு வாண்டி ஏற்றிக்கிறேனே. அண்ணே கரெக்டாக அந்த பிள்ளை பதினோரு மணிக்கு போன் எடுப்பானே, எடுக்கலைன்னா தேவையா பேல யார்ட்டடா பேசிக்கிருக்கேன்னு கேட்பானே. அப்ப தூங்க விடுறாங்க இல்ல, ஓட்ட வந்த இடமெல்லாம் சார்ஜரை மாட்டுறேன்.
ஏன்
முந்தானத்தை அசந்து தூங்கிட்டு இருக்கு, திடீர்னு மூச்சு நின்றுச்சு.
ஏன் என்னாச்சு?
மூக்குள்ள ஒண்ணு ஒருத்தன் சார்ஜரை மாட்டிருக்கான்.
ஏன்?
இது டூ பாயிண்ட் பிளக் மாதிரி அவனுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆஹா, ஏங்க
நல்ல வேளை நான் வாயை திறக்கல. த்ரீ பாயிண்ட் இப்படி வச்சு அமைக்கிருந்தான்னா சாகவா நானு?
ஐயோ மூச்சு முட்டிருமே. அதானே.
அப்படி அலைகிறேன். நீ செல்போன் வாழ்க்கை சீரழிக்குதுன்னா நாங்க எப்படி நம்ப?
கண்டுபிடிச்சது நல்ல விஷயத்துக்கு தான். நம்ம ஆளுங்க சில பேர் அதை அதிகமா தவறான விஷயத்துக்கு தான் பயன்படுத்துறாங்க.
என்ன சொல்றீங்க
இன்னைக்கு செல்போனால பல குடும்பம் சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
சொல்லுங்க. நாங்க தவறு இருந்தா நாங்க திருத்திக்கிறோம்.
அதுல ஒரு சில விஷயம் மட்டும் சொல்றேன்.
சொல்லுங்களேன், அப்படி என்னதான் இருக்குன்னு பார்ப்போம்.
அல்லாஹு அக்பர்.
அப்பா மண்டியெல்லாம் போட்டு தொழ முடியாது, பேண்ட் டைட்டா இருக்கு.
இல்ல பெட்டிக்காரர் பீச மாத்தி அடிக்கிறாருங்க.
பீஸை மாத்தி போடியா, லெக் பீஸை போடியா.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு,
செல்லு
பல குடும்பத்தை கெடுக்குது இந்த செல்லு செல்லு.
செல்லு.
சம்சாரி கையிலையும் cell cell.
Excuse me, what is the meaning the சம்சாரி? I am sorry கேள்விப்பட்டிருக்கேன். காலை மிதிச்சுட்டா சொல்லுவாங்க I am sorry ma'am. இது என்ன சம்சாரி? இல்லையே பிள்ளைய கட்டுறது காட்டன் சாரி, பூனம் சாரி, பட்டு சாரி, அபு சாரி கூட கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கிய?
ஆ தாரே வாங்கிக்க. எனக்கு இதே வேலை மனுஷனா தான் நிலையிறேன்.
சம்சாரினா யாரு?
யாரு?
வெயில நின்று வேர்வை சிந்து உழைச்சி அதுல வர்ற வருமானத்துல வீட்டுக்கு வீடு வரியை போட்டு வருஷத்துல ஒரு நாள் இப்படி ஒரு திருவிழா வச்சு அந்த திருவிழாவில் ஒரு நாடகத்தை வச்சு நம்ம பத்து பேரை காரைக்குடியில இருந்து கூட்டி வந்து வயிறு நிறைய சாப்பாடு விட்டு காலையில கை நிறைய சம்பளம் கொடுத்து அனுப்புறாங்களோ உழைக்கு வர்க்கம். இங்க உட்கார்ந்து இருக்கவங்க எல்லாருமே சம்சாரி தான்.
ஆ நானும் சம்சாரி தான்.
எப்படி
இந்த நெத்தி வேறு நல்லா சேர்ந்து ஒழிச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு.
புரட்டாசி ஐ புரட்டாசி ஐப்பசி சிந்திதான் ஆகும்.
எங்களுக்கு வேர்க்குது இல்ல.
ஆடி மாசம் பிறந்து வேர்த்துக்கிட்டு தனியா இருக்கு.
அரோகரா. இப்பெல்லாம் சாமியாரு கையிலையும் செல்லு செல்லு.
அடப்பாயா, சம்சாரிக்கு செல்லுன்னு அதை ஒத்துக்கிட்டேன். சாமியாருக்கு எதுக்கியா செல்லு? அவன் ஒரு காவியை கட்டி திருவோட கையில வச்சு கோயில் வாசல் உட்காந்தானா உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்டு போக போறேன். அவன் செல்லு வாங்கிட்டு சிஎம் டே வச்சு போறேன்.
ஆமா, சாமியாருக்கெல்லாம் எதுக்கு செல்லு? அப்புறம் சினிமா நடிகர் ரஞ்சிதா கிட்ட பேசுறேன்னா அந்த சாமியார் எதுல பேசுவாரு?
ஏய், நீ அந்த சாமியாரை சொல்றியா?
நோ சூடு நோ சொரணை.
அவன் தான்டா தனி நாடு வாங்கியிருக்கான். நம்ம பாத்ரூம் கூட கட்ட முடியல.
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு?
ஆத்தா கேட்டுக்கிறத, படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு.
தேவையில்லா படம் பார்க்க தேவையா செல்லு?
தம்பி சொல்றேன் கேட்டியா?
என்ன
ஆன்லைன் கிளாஸ் இருக்குல்ல, நாங்க எப்படி பார்க்கறதுங்கிறேன்.
அது உண்மைதான்.
அது நியாயம் தான். கொரோனா நேரத்துல செல்லுல தானே பாடமே படிச்சாங்க பாவம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது நியாயம்தான், அது உண்மைதான். அதை நம்ம ஏத்துக்கிறோம். நல்ல விஷயத்தை சொல்லும்போது ஏத்துக்கிறேன்.
ஆமா ஆமா.
அது இந்த தேவையில்லா படம். நீ அது என்ன படம்? கன்னட படமா, மலையாள படமா, இங்கிலீஷ் படமா, என்ன படம்?
ஓ, புரியுற மாதிரி சொல்லணும். ஆபாச படம் பார்க்க தேவையா செல்லு?
மிஸ்டர் துரைராஜ், இந்த உலகத்துக்கு ஏதோ நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க, அதை மறைச்சு மறைச்சு சொல்றீங்க.
எஸ். எப்படி
அதெல்லாம் ஆபாசம்னா என்ன முதல்ல எனக்கு?
ஒரு ஆணோ பெண்ணோ நிர்வாணமா இருந்தா அதுக்கு பேரு ஆபாசம்.
ஓஹோ, நிர்வாணமா இருந்தா ஆபாசம்.
ஆமா.
என்னடா அப்படி ஒண்ணும் எனக்கு தெரியல. நான் ஆபாசங்கிற ஒரு வார்த்தையை இலக்கணத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் அம்மனமா இருந்தா ஆபாசம்னா நீ பிறக்கும் போது டி ஷர்ட்டும் ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டா வந்த,
இல்ல, அப்ப அந்த வசதி இல்ல.
அப்ப அம்மனமா தான் வந்த.
போகும்போது அம்மனம் தான்.
அப்ப மட்டும் தூக்கி தூக்கி கொஞ்சிறாங்க, அப்புறம் கொஞ்சம் பெருசாயிட்டு அது ஆபாசமா?
எப்படி?
என்னடா திரும்ப அதெல்லாம் பார்க்கின்ற பார்வையிலே தான் பாசமும் ஆபாசமும் இருக்கிறதே தவிர இயற்கையில ஆபாசம் ஒண்ணு கிடையாது.
இதன் மூலம் தாங்கள் சொல்ல வரும் கருத்து
அதுதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்ன சொல்லுவோம்னு. இருவார இப்ப சொல்றேன் பாருப்ப, அது எப்படி பாடணும்னு. அம்மனை கொண்டி படம் பார்க்க தேவையா செல்லு.
கருமம் கருமம் கருமம்.
கரெக்டா?
சச்சா,
அப்ப கரெக்டா இல்லைன்னா நீ வேணா தெளிவா பாடு.
நான் படவா மொட்டை
ஆ, இதுக்கு நான் சொன்னது எவ்வளவு பரவாயில்ல.
அண்ணே இதுவா நாகரீகம்?
நாகரீக சொல்லு சொல்லு, எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரும் கையிலையும் செல்லு செல்லு.
படிக்கிற பிள்ளைகள் தேவையா செல்லு?
தேவையில்லா படம் பார்க்க தேவையா செல்லு,
இதுவா நாகரீக சொல்லு சொல்லு.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரும் கையிலையும் செல்லு செல்லு.
தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுனா
ஆமா, தண்ணி ஓட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான்.
புளிய மரம் போச்சுமானா முட்டுறான்.
அப்படி புளியமான போஸ்ட் மரம் போய் முட்டுதான் மட்டா.
அவன் செல்லாத வீதியில செத்து கிடக்குறான்.
அவன் செல்லாத வீதியிலே செத்து கிடக்கிறான்.
செத்தவன் செல்லுலதான் வீட்டுக்கு தான் தகவல் சொல்லுறான்.
என்னென்ன
உங்கால் தண்ணியை போட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தாரு. வண்டியில வரையில அண்ணன் இன்கம் கால் அட்டன் பண்ணாரு.
ஓ கிடைக்காம பைபாஸ்ல காலை புலந்துக்கிட்டு அந்த உடஞ்சு போன செல்லை வாங்கி போடலாம்.
இப்ப அதனால அண்ணன் போயிட்டாரு அவுட் கோயிங். ஒரு ஐயாயிரம் பணம் கொடுத்தா வாங்கிடலாம்.
ம்
அதே ஒரு ஐம்பதாயிரம் பணம் கொடுத்தா
அந்த நெளிஞ்சு போன பைக்கை வாங்கி போடலாம்.
வாங்கலாம்.
ம்
ஐம்பது கோடி கொடுத்தாலும் போன உயிரை வாங்க முடியுமா?
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு.
பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டான்.
பொண்டாட்டி கட்டுன பொண்டாட்டி போன் பண்ணா ஹலோ, ஏங்க
என்னடி? ஏ நான் ஒரு வேலையா இருக்கேன், அப்புறம் பேசுறேன் வைடி.
ஏங்க அந்த காலேஜ் பீஸ் கட்டணுமா பையன் வந்திருக்கேன்.
ஏய் இந்தாடி, ஆம்பளை வெளியில வந்து ஆயிரம் வேலை இருக்கும், உன்னை ஓயாம போன் பண்ணக்கூடாதுன்னு வீட்டுல சொல்லிட்டு தானே வந்தேன்.
ஏங்க உங்கள்கிட்ட சொல்லாம பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சொல்ல முடியும்?
வந்தேன்னா தூக்கி போட்டு குறவலையிலே மிதிப்பே, மரியாதையா போன வை.
ஹலோ ஹலோ, இப்படி பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டேன்.
சின்ன வீடு போன் பண்ணா திரும்பி பேசுறான்.
சின்ன வீடு வச்சிருக்க சின்ன வீடு போன் பண்ணா ஹலோ மாமா, என்ன ஒரு வாரமா வீட்டு பக்கமே வரல?
செல்லா எப்ப பாரு அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கா. நானும் எத்தனை தடவை தான் இந்த வீதியில வர்றது நாய் மாதிரி.
நீங்க ஒரு போன் பண்ணா அவங்கள ஊருக்கு அனுப்பிச்சு விட்டுரு என்ன மாமா?
போன் பண்ணாதான் இப்போ உன் நம்பர் பிஸி பிஸினே வருதுடி.
மாமா இந்த செல்லு உங்களுக்கு மாதிரியே டவர் எடுக்க மாட்டேங்குது மாமா.
என்ன செல்லா? ஐயா அதுவுமா
நல்ல இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு எண்ணூட்டு மாதிரி அகலமா நல்லா பட்டியை கல்லாட்டு ஒன்று வாங்கிட்டு வரையலா?
மாமா சம்பாதிக்கிற ஊரா உனக்கு தானடி செல்லாம்.
வரையில அல்வா வாங்கிட்டு வாங்க.
என்ன வாங்கணும் அதத்தான் எனக்கு தினமும் நீ கொடுக்குறிய.
அல்வா. இப்படி சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறான்.
வாங்கின சம்பளம் எல்லாம் செல்லுல போட்டான்.
அவன் வாங்குற சம்பளம் எல்லாம் செல்லுல போட்டா.
வீட்டுல பொண்டாட்டி உள்ள எல்லாம் பட்டினி போட்டான்.
ஏன்
அதிகாலையில ஒரு ஆம்பளை எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு நெத்தி நிறைய விபூதியை பூசி ஒரு கட்டிங்க போட்டு
போயா லூசு நல்லா வாயில் வரும் எனக்கு. அதிகாலை கட்டிங்க போட்டா வேலைக்கு போவாங்க. நீராகாரத்தை அறிந்து விட்டுத்தான் வேலைக்கு செல்ல வேண்டும்.
அது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி.
இப்ப எங்கிட்ட நீராகாரம் எங்க இருக்கிற பூரா குக்கர் சோறு.
ஏன் காலையில எந்திரிச்சோன்னா கட்டிங்க போடுறோம்?
ஏன்
அப்பதான் அந்த கைகால ஆட்டம் நிற்கும்.
நிக்க மொத்தமா நின்று அப்புறம் நாக்கால தூக்கி கட்டிடுறாங்கடி.
கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசை ஒரு ஆம்பளை எங்க கொடுக்கணும்?
கொண்டாடிக்கிட்டு தான் கொடுக்கணும்.
அப்படி கொடுத்தா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்?
அமோகமா இருக்கும்.
நம்மால அங்கே கொடுக்க மாட்டான். வர்ற வழியில எத்தனை பொம்பளை வச்சிருக்கானோ அத்தனை பொம்பளைங்க ஆப்பர்ல காய்ச்சி வச்சு விட்டுருவா. இங்க வீடு சூப்பரா இருக்கும்.
கேள்றா மோன
எங்கும் நிறைந்திருக்கு
செல்லு செல்லு எல்லோரும் கையிலையும் செல்லு செல்லு.
நம்ம அப்பா அம்மா காலத்துல செல்லு
நம்ம அப்ப மாட்டம் காலத்துல செல்லு ஏதுங்க,
இப்ப சின்ன ஜெருசு கையில் எல்லாம் செல்ல பாருங்க,
இப்ப சின்ன சிறுசு கையில செல்லு பாருங்க.
அவசரத்துக்கு செல்லு ரொம்ப தேவைதானுங்க.
அவசர எனக்கு ஒரு உண்மை தெரியணும். முதல்ல நீ லூசா நான் லூசா இல்ல நாடகம் பாக்குறவங்க லூசா? இவ்வளவு நேரம் செல்லுல அது நொட்டை இது நொட்டை என்ன? இப்ப அவசரத்துக்கு செல்லு ரொம்ப தேவைதானுங்கன்றிய, அது வேணுமா வேணாமா?
வேணும், ஆனா வேண்டாம்.
குழப்பக்கூடாது.
இந்த ஊர்ல இருந்து பக்கத்துல என்ன எந்த ஒரு டவுனு? மானாமதுரை.
மானாமரைக்கு போயிரு போட்டோம்.
அங்க அண்ணன் ஒரு வேலையா போயிருப்பாரு. இங்க இருந்து அக்கா போன் பண்ணுவாங்க, ஏங்க எங்க இருக்கீங்க,
ஆ ஏண்டி டவுனுக்கு வந்திருக்கேன் என்ன?
என்ன சொல்லாம போயிட்டியா,
வெயிடி பெரிய நீ இது உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரணும் அவசியம்.
என்ன சாப்பிட கூட இல்லாம
வேலையை பாடல, வீட்டில் இருக்கல எதுவும் சொல்றது இல்லை. வெளியே வந்ததுக்கப்புறம் போன போட்டு அச்சன் அச்சன்
கோவப்படாம வரையில பிள்ளைகளுக்கு ஏதாச்சும்
தெரியும். வெயி நாகி நாயிரம் தெரியும்.
இந்த வயலுக்கு
உரம் போட தான் வந்திருக்க. வெய்
அங்க எவன் கூட பேசிக்கிட்டு இருக்கீங்களா,
வந்த நம்ம களி குரல் மூச்சு போயேன் போன வைலா.
அப்புறம் ஏன் கடுப்பாக பேசுறியா? சரி சரி, ஊர்ல இருந்து உங்க அத்தை மாமா வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோ ஆட்டுக்கறி மட்டும் எடுத்துக்கிட்டு சீக்கிரம் வாங்க.
ஆ யார் வந்திருக்கா?
அத்தை மாமா உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
ஆ கோத்தாலும் கொப்பனும் வந்திருக்காங்கன்னு சொல்ல மாட்டியோ?
உங்களுக்கு அத்தை மாமா இல்லையோ?
கறி கறி எடுக்கிறதுக்கு எவ்வளவு டெக்னிக் பண்றா பாருங்க.
ஏங்க நம்ம பையன் சின்ன பையன் இருக்கான்ல, காய்ச்ச நெருப்பா கொதிக்குது.
என்ன அவனுக்கு என்னடி காய்ச்சி அடிக்காம மயிரை கொடுக்குமா? எந்த நேரம் கம்மாய்க்குள்ளே ஆடுறான், அவனை கண்டிக்கிறது துப்பு இல்ல.
ஓஹோ, இந்த இருங்க, எப்ப பார்த்தாலும் என்னையவே திட்டுவிய.
அப்புறம் யார் சொல்ல?
நானும் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன், அவ அப்ப மாதிரியே இவனும் அடங்க மாட்டேங்கிறான்.
ஆ அதை சொல். ஏய் நோலி மலை கல் நான் தாண்டி அவங்க அப்பா கல் போட்டேன்னு வச்சுக்கோ வந்து.
வரையில அவனுக்கு ஒரு செட்டு காய்ச்ச மாத்திரை வாங்கிட்டு வந்துருக்கீங்களா?
சரி சரி. ஏய் ஏய் துரையம்மா
என்னங்க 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 அரியம்மா?
எங்க இருக்கு? பாத்ரூம்லையா கிச்சன்லையா?
கிச்சன்ல இருக்கேங்க, சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கேன், சமைச்சுக்கிட்டு இருக்கேங்க.
தண்ணி சத்தம் கேட்குது. ஏய் சரி, அவனுக்கு ஒரு செட்டு காய்ச்ச மாத்திரை வாங்கிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு ஒரு மாத்திரை ஒன்று நூற்றம்பது ரூபாய்க்கு ஒன்று வாங்கிட்டு வா.
வாங்கிட்டு ஒரு நாளைக்கு
புதுசாக வந்திருக்கான் நின்று பேசுங்கிறாங்க.
இந்த இருக்க காசை கரியாக்காதியா, உங்களுக்கு ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினாலுமே வீண் வீணாத்தான் போகுது.
ஆ ஏன் ஹலோ
அப்படியே மாமனாருக்கு நாலு மாத்திரை சேர்த்து வாங்கிட்டு வாங்க.
அவன் தின்னுட்டு நெஞ்சு அடைச்சு சாகட்டும்.
நம்ம பையில போன் வந்துட்டா வீட்டுக்குள்ள இருக்க மாட்டேன்.
ஏன் இந்த போனை தூக்கிட்டு கருவ காட்டுக்குள்ள ஓடுறேன் களவாணி பிள்ளாயிட்டா?
அங்கே போய் உட்காந்து நம்ம பையில என்ன பேசுறாங்க, வைக்கவா, ஏய் நான் அப்புறம் வச்சிருவேன்.
ஆ ஆ ஏதோ அடமானம் வைக்கிறத பத்தி பேசுவாங்க போல,
ஆமா, கருவா கட்டில தான் கொண்டு வைக்கிறாங்க அடமானம்.
அவங்க வேற எதுக்கு ஐடியா பண்றாங்க.
வைக்காம விட மாட்டாங்க.
அதுல அளவோடு பேசினாலும் நன்மைதான்.
நன்மதானுங்க எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு எல்லோரு கையிலையும் செல்லு செல்லு செல்லு. அருமையான கருத்துக்கள். செல்போனால் ஏற்படும் தீங்குகளை மிக தெளிவாக எடுத்து சொன்ன துரைராஜுக்கு ஒரு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, ஆமா நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்காரு.
அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி.
அதோடு இங்கே தாளம் சேர்த்து கொண்டிருக்கின்றார் லய சக்கரவர்த்தி என் அன்பு மாமா எங்கள் மாமே அரசர் குலம், அவர் என்னோட தாய் மாமா, அவர் வேற யாரும் இல்லை, எங்கள் அம்மாவோட பிறந்தவர் தான். அதனால தான் அவர் நாடக உலகத்துக்கு வந்தது காரணமே நான் தான். மருமையை நாடக உலகத்தில் போயிட்டான், அவன் கெட்டு போயிடுவேன், அவனை பாதுகாக்கணுங்கிறதுக்காகத்தான் பின்னாடியே சீன்முடியை தூக்கிட்டு இந்த தாளத்தை தூக்கிட்டு.
மருமையை கெட்டு போயிடுவாருன்னு வந்தாரா இல்ல மருமையை பிள்ளைகளை கெடுத்துருவாருன்னு வந்தாரா?
ஓஹோ
ரொம்ப அவசியம் இப்போ கேட்டாங்களா? அவர் என் பின்னாடி இவ்வளவு காலம் அலைஞ்சு எப்படியாவது அவர் வழிக்கு என்ன இழுத்தரணும்னு பார்த்தாரு.
ஓஹோ.
கடைசியில் என் வழிக்கு தான் அவர் வந்தாருன்னு வச்சுக்க. என் அன்பு மாமா, என்னுடைய பாசத்துக்குரிய சகலை
இந்தடா ஏழகா இவ்வளவு தூரம் தாய் மாமன் சொல்லிட்டு இப்ப சகலைக்கிறியா?
ரெண்டு முறை வருது.
என்ன ரெண்டு முறைனா?
எங்க அம்மா கூட பிறந்தவர்களால தான் தாய் மாமே.
சரி
சகலை எப்படின்னா அது ரெண்டு பேரும் தண்ணியை போட்டு ஒரு இடத்துல புழங்கி விட்டாங்கன்றாங்க.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் தண்ணியை போட்டீங்க, ஒரு இடத்துல போங்கிட்டீங்க.
அந்த முறைக்கு தான் சகலை.
அந்த பொம்பளை என்ன பண்ணுச்சு?
அதுவும் தான் தண்ணி இல்லைன்னா சமாளிக்க முடியுமா ரெண்டு வயலு? ஏக்காளி முரட்டு பயல்கள் ரெண்டு பேரும்
அப்ப அதுக்கு தேவை இதுதான்.
போனதையும் படுத்து தூங்குறவங்க தானே. என் அன்பு மாமா கரிசல் குணம் கீழ்பாதி மேல்பாதி சோதி
அரசர்களை கீழே
பாபுராக எடுத்து உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்திருக்கின்றேன். உங்கள் அன்பன் உங்கள் அன்பை மாதரும் என்றும் பிற காத்துக் கொண்டிருக்கும் ஆர்பி அரியர் நாகினார். பாபுனுக்கு அமைக்கு பொம்பளை அவன் யாருக்காலதே குதிரை அம்புட்டு நம்ம தான் அட்டை சாகனேன்.
பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவுசெய்து நாடகம் முடியிலிருந்து இருந்து பாருங்க.
என்ன கோல் எதுக்கு
எல்லா நாடகத்திலையும் முருகன் வந்தோடனே சந்திக்கிறதுக்கு நாரதர் வருவாரு.
வாஸ்தவம்
இன்று நடக்கிற நாடகத்துல முருகனை சந்திக்க ஔவையார் வருவாங்க.
அந்த மேட்ரா
ஔவையார்லாம் பார்க்கணும்னா இருங்க,
எது
முழிச்சிருந்தீங்கன்னா பார்க்கலாம்.
இல்லை என்றால்.
இல்லைன்னா
ஆனால் அந்த அம்மா வண்டி ஏறி காரைக்குடி போயிடும்.
அப்புறம் எங்க?
இப்போ நீங்கள் அங்கே போய் தேடிட்டு அலையணும். அதனால் இங்கே வந்திருக்க நேரத்தில் கொஞ்சம் முழிச்சிருந்து பார்த்துக்கிறங்க.
ஓஹோ.
இன்னொரு இணை நீங்கள் நாட்டியமான காத்திருக்கின்றார் நடன சிங்காரி நாட்டிய ஒய்யாரி ஆடல் அரசி அபிநய சுந்தரி புதுகை சார்ந்த ரசகுல்லா ராணிஸ்ரீ அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக். மண்ணே தேனே கட்டியா பிடிச்சாலும் சரி கூலா பிடிச்சாலும் சரி பிடிச்சிருப்போம். இங்கே ஒலிபெருக்கி மிக சிறப்பாக அமைத்து பெருமைப்படுத்திக் கொடுக்கிறார்கள். ஒலி அண்ட் ஒளி அமைப்பு காவியா ரெடியூஸ் ராமனேந்தல் காவியா காவியா பன்னெண்டு அழகாக இங்கே ஒலிபரப்பி காவியா ஒலிபெருக்கி வைத்தார்கள். நமது கிராமத்தின் சார்பிலே ஆடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார்கள். பாத்தியா விழுந்துடாம ஒரு வார்த்தை.
எங்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய கிராம பொதுமக்களுக்கும் மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் பேரவையை சேர்ந்த இளைஞர்களுக்கும் எங்களது நிறுவனத்தின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சிறப்பு சிறப்பு. அதற்கு அடுத்தபடியாக இந்த நாடகத்திற்கு நடிகர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்த நாடக அமைப்பாளர் அருமை அண்ணா.